ஒன்றிய பாஜக அரசு என்பது ஒரு சாதாரண அரசு அல்ல. இது ஒரு பாசிச அரசு. இது இந்துத்துவப்பட்ட பாசிச அரசு. மிக வேகமாக பாசிச வழியில் செல்லக்கூடிய ஒரு அரசாகும். அதே போலவே பாரதிய ஜனதா கட்சியையும் ஒரு அரசியல் கட்சியாக கருத முடியாது. இங்கே மேடையிலே பல்வேறு கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் இருக்கின்றோம். இங்கே பல்வேறு அரசியல் தலைவர்கள் கூடியிருக்கின்றோம். காங்கிரஸ் கட்சி என்று சொன்னால் அது ஒரு அரசியல் கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னால் அது ஒரு அரசியல் கட்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்னால் அது ஒரு அரசியல் கட்சி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்னால் அது ஒரு அரசியல் கட்சி. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு அரசியல் கட்சியாக கருத முடியாது. அது ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு விஷ ஜந்துடைய விஷ கொடுக்கு தான் BJP என்பதை மறந்துவிட முடியாது. அது ஒரு இந்துத்துவ பாசிச அமைப்பு என்பதனை நாம் மறந்துவிட முடியாது. எனவேதான் இன்றைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட நரேந்திர Modi அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்தியாவில் மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடிய எல்லா விதமான பேச்சுகளையும் செய்தார். எல்லா விதமான மோசமான பரப்புரை செய்தார். இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலே மத கலவரத்தை தூண்ட தூண்டக்கூடிய வகையிலே அவர் செயல்பட்டார். குறிப்பாக இடஒதுக்கீட்டிலே மோசமான நிலையை கையாண்டு மீண்டும் காங்கிரஸ் கட்சியோ அல்லது இந்தியா கூட்டணியோ ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை பறித்து அதை முஸ்லிம்களுக்கு வழங்கிவிடார் சொன்ன அப்பட்டமான பொய்யை சொன்னார். அதே போலவே நாட்டுடைய சொத்தையெல்லாம் பறித்து முஸ்லிம்களுக்கு இந்தியா கூட்டணி வழங்கிவிடும் சொல்லி தவறான பொய்யான பிரச்சாரத்தை எல்லாம் அவர் செய்தார் என்பதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவ்வளவு பிரச்சாரம் செய்தாலும் கூட இன்றைக்கு மிகப்பெரிய தோல்வியை தான் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றார் அமர்ந்திருக்கலாம். ஆட்சியிலே BJP யும் என்டிஏ அமர்ந்திருந்தாலும் கூட இன்றைக்கு மிகப்பெரிய தார்மீக தோல்வியை பாரதிய ஜனதா கட்சியை அடைந்திருக்கிறது என்பதை மறந்துவிட முடியாது. சென்ற மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முன்னூத்தி மூன்று மக்களவை உறுப்பினர்களை பெற்றிருந்தது. ஆனால் இந்த தேர்தலில் அறுபத்தி மூன்று இடங்களை அதை இழந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போல இந்திய நாட்டு மக்கள் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலிலே பாசிசம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வாக்களித்திருக்கிறார்கள். இந்தியாவில் Modi யுடைய சர்வாதிகாரம் ஓங்கிவிடக் கூடாது என்பதற்காக வாக்களித்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி வலிமையாக மக்களவையில் இடம்பெறும் நோக்கத்தோடு இந்திய நாட்டு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு இந்தியாவில் ஒரு வலிமையான இந்தியா கூட்டணி உருவாகியிருக்கிறது. அது பாசிசத்தை தடுத்திருத்தி தடுத்திருக்கிறது, மட்டுப்படுத்திருக்கிறது என்று பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இருந்தாலும் BJP யை எதிர்த்து நாம் பெற்ற அந்த வெற்றி போதாது. நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும் போதாது. இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் BJP அரசியல் தளத்தில் மட்டுமல்ல, அது பண்பாட்டு தளத்தில், கலாச்சார தளத்தில், அரசியலில், கல்வி நிறுவனங்களில், அரசு நிறுவனங்களில் எல்லாவற்றிலும் BJP ஆர் எஸ் எஸ் ஊடுருவி இருக்கின்ற அபாயத்தை ஆம் ஆத்மியும் இந்தியா கூட்டணி தலைவர்களும் இந்தியா கூட்டணி சேர்ந்தவர்களும் தமிழக பொதுமக்களும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அண்மையில ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது, அரசு பணியாளர்கள் ஆர் எஸ் எஸ் உடைய இயக்கத்திலே பங்கேற்கலாம், ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக இருக்கலாம் என்று சொல்லி ஒன்றிய அரசு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அதை ஏற்கின்ற வகையில, அதை சரி என்று சொல்லக்கூடிய வகையில, அதுக்கு ஜால்ரா போடக்கூடிய வகையில மத்திய பிரதேசத்தில் அந்த மாநிலத்தில் உயர்நீதிமன்றம் ஐம்பது ஆண்டு தவறை இன்றைக்கு ஒன்றிய அரசு சரி செய்திருக்கிறது சொல்லி அந்த ஒரு நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. நீதிமன்றம் கருத்து சொல்லி என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஆர் எஸ் எஸ் நீதிமன்றத்திலும் ஊடுருவிக்கிறது பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. மேற்கு வங்கத்தில் ஒரு நீதிபதி பதவியில் என்ற அளவில் சொல்கிறார், நானும் ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் சொல்றார். நானும் ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் ஒரு நீதிபதி ஓய்வு பெறுகின்ற பொழுது மேற்கு வங்க உயர் நீதிமன்றத்தில் சொல்கின்றார். எனவே அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை. எனவே இத்தாலியில முசோலினி எதை கடைபிடித்தாரோ அதை இன்றைக்கு BJP கடைபிடிக்கிறது, ஆர் எஸ் எஸ் கடைபிடிக்கிறது. அரசு நிறுவனங்களிலே ஊடு ஊடுருவ வேண்டும், அரசு நிறுவனங்களை கைப்பற்ற வேண்டிய நோக்கத்தோடு முசோலினி, பாசிஸ்ட் முசோலினி இத்தாலியிலே செயல்பட்டார். அதே போலவே ஹிட்லருடைய கொள்கை அமைச்சராக, பிரச்சார அமைச்சராக இருந்த கோயபல்ஸ் அவர்களுடைய தியரி என்னவென்று சொன்னால், அவருடைய முக்கியமான கோட்பாடு என்னவென்று சொன்னால், மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்பதுதான் அவருடைய கோட்பாடு. எனவே அங்கே உள்ள நாசி கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தார். நாசிக்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நாசியுடைய ஆட்சியிலையும் ஹிட்லருடைய கொள்கை பரப்பு செயலாளராக, பிரச்சார அமைச்சராக கோயபல்ஸ் இருந்தார். அவர் மீண்டும் மீண்டும் பொய்யை சொன்னார். அதே போலவே தான் இன்றைக்கு எப்படி இத்தாலியுடைய பாசிசம் அரசு நிறுவனங்களில் ஊடுருவியதோ அதே போல ஆர் எஸ் எஸ் ஊடுருவி இருக்கிறது. எப்படி பாசிசம் ஜெர்மனியில அரசு நிறுவனங்களை, அதாவது மீண்டும் மீண்டும் பொய்யை சொல்லி தவறான கருத்துக்களை கோயபல்ஸ் பரப்பி பரப்பினாரோ அதே போலவேதான் இந்தியாவில் பிஜேபியும் Modi அரசாங்கம் ஆர் எஸ் எஸ் தவறான கருத்துக்களை பரப்புகிறது. எனவேதான் மீண்டும் மீண்டும் நம்முடைய மாண்புமிகு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஊழல்வாதி, ஊழல்வாதி, ஊழல்வாதி என்று சொல்கிறது. ஆம் ஆத்மி ஊழல்வாதிகள், ஊழல்வாதி என்று சொல்கிறது. அப்ப திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொன்னால் அது உண்மையாகிவிடும் நோக்கம். இது ஹிட்லருடைய செயல்பாடு, இது கோயபல்ஸுடைய செயல்பாடு. அந்த செயல்பாட்டை தான் இந்தியாவில் ஒன்றிய அரசு செயல்படுகிறது. மக்களை ஏமாற்ற முடியாது. தேர்தலில் வெற்றி பெற நோக்கத்தோட அரவிந்த் கெஜ்ரிவாலை பொய் வழக்கில் சிறைச்சாலை அடைச்சிருக்கிறார்கள். அதே போலவே தான் ஹேமந்த் சோரனை அவர்கள் அடைத்தார்கள், அப்புறம் விடுதலை பெற்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய அறிவுஜீவிகளை அடைத்த அவர்கள் அடைத்தார்கள். சாய்பாபா என்ற பேராசிரியரை ஒரு பொய்யான வழக்கில் பத்தாண்டுகள் மேல சிறையில் அடைத்தார்கள். எந்த விதமான ஆதாரம் ஆதாரம் இல்லை சொல்லி நீதிமன்றம் விடுதலை செய்தது. விடுதலை செய்த பிறகு மாற்றுத்திறனாளியான வீல் சேர்ல செய்யக்கூடிய அந்த சாய்பாபா என்ற பேராசிரியர் சொன்னார், பத்து ஆண்டுகளை இழந்து விட்டேன், பத்து ஆண்டுகள் சிறைச்சாலை இழந்து விட்டேன், யார் இந்த இழப்பீடை கொடுப்பது? பத்து ஆண்டுகள் இழந்திருக்கின்றேன், சிறைச்சாலையில் கொடுமைப்படுத்தினார்கள், நான் மாற்றுத்திறனாளி, எனக்கு தேவையான எந்த வசதியும் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லி சொன்னார்கள். அதே போலவேதான் ஸ்டான் சுவாமி அவர்களை பொய் வழக்கில் கைது செய்து உள்ளே போட்டார்கள். அவருக்கு பார்க்கின்சோனிசம் என்று சொல்லக்கூடிய மிக மோசமான நோய், தசை பிடிப்பு நோய், கைகள் நடுங்கும், உணவை எடுத்து கையில சாப்பிட முடியாது, வாயில போட முடியாது, டம்ளர்ல தண்ணீர் எடுத்து குடிக்க முடியாது, கையெல்லாம் நடுங்கும். அப்படிப்பட்ட நோயில பாதிக்கப்பட்ட ஸ்டான் சுவாமி சொன்னாரு, ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோரிக்கை தான் வைத்தாரு. எனக்கு தண்ணீரை குடிக்க முடியல முடியவில்லை, ஜூஸ் குடிக்க முடியவில்லை, எனக்கே எனக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுங்கள் என்று சொல்லி தான் கேட்டார். அந்த ஸ்ட்ராவை கூட அன்றைக்கு இருந்த அரசாங்கம், மகாராஷ்டிரா அரசாங்கம் கொடுக்கவில்லை. அப்படிப்பட்ட மோசமான கொடுமைகள் எல்லாம் அந்த ஸ்டான் சுவாமி அவர்கள் அடைந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே பாசிசத்திற்கு அறிவுஜீவிகளை பிடிக்காது, பாசிசத்திற்கு நேர்மையாளர்களை பிடிக்காது, பாசிசத்திற்கு ஜனநாயக சக்திகளை பிடிக்காது. பாசிசத்துக்கு பிடித்ததெல்லாம் ஒரு பொது எதிரியை உருவாக்குவது, பாசிசத்துக்கு பிடித்ததெல்லாம் வெறுப்பரசியலை பரப்ப பரப்புவது என்பதுதான். எனவேதான் இன்றைக்கு Modi அரசாங்கம் பொய் வழக்குகளை போடுகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற ஜனநாயகவாதிகளை, அறிவுஜீவிகளை பொய் குற்றச்சாட்டு செய்து சிறைச்சாலையில் அடைத்திருக்கிறார்கள். அதை ஏற்க முடியாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அவரை உடனே உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சக்திகளும், அனைத்து ஜனநாயக சக்திகளும், மதச்சார்பற்ற சக்திகளும் ஒன்றுபட்டு போராடி பாசிசத்தை தேர்தலை தோற்கடித்தால் மட்டும் போதாது, வேரோடும் வேரோடு மண்ணோடும் இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஜெர்மனியைச் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய கவிஞர், அவர் பாதிரியார், மார்ட்டின் நெபுலர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கவிஞர், பாதிரியார், அவர் ஒரு கவிதையை பாடினார். அற்புதமான கவிதையை பாடினார் அந்த பாசிஸ்டுகளை பற்றி. அவர் சொன்னார், இந்த பாசிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகளை கைது செய்ய வந்தார்கள், நான் அமைதியாக இருந்தேன் என்று சொன்னால் நான் கம்யூனிஸ்ட் அல்ல என்று சொன்னார். அதே போல அவர்கள் யூதர்களை கைது செய்து வந்தார்கள், நான் அமைதியாக இருந்தேன், நான் யூதர்கள் இல்லை என்று சொன்னார். அதே போல தொழிற்சங்கவாதிகளை கைது செய்து வந்தார்கள், நான் அமைதியாக இருந்தேன், ஏனென்று சொன்னால் நான் ஒரு தொழிற்சங்கவாதி அல்ல. அவர் கத்தோலிக்கர்களை கைது செய்ய வந்தார்கள், நான் அமைதியாக இருந்தேன், ஏனென்று சொன்னால் நான் ஒரு புரொட்டஸ்டன்ட். ஆனால் கடைசியாக அந்த பாசிஸ்டுகள் என்னை கைது செய்த வந்தார்கள், ஆனால் எனக்காக குரல் கொடுக்க யாருமே இல்லை என்று சொல்லி அந்த மார்ட்டின் என்ற கவிஞர் பாதிரியார் பாசிஸ்டுடைய கொடுமையான ஒரு போக்கை விவரித்து ஒரு அற்புதமான கவிதை பாடினார். எனவே அவர்கள் அவர்கள் தான் கைது செய்து, அரவிந்த் கெஜ்ரிவாலை தான் கைது செய்கிறாங்க, ஆம் ஆத்மி தான் கொடுமைப்படுத்துகிற என்று பார்த்து கொண்டு இதர சக்திகள், இதர கட்சிகள், ஜனநாயகவாதிகள், மதச்சார்பற்றவாதிகள் பொறுமையாக இருக்க முடியாது, காத்திருக்க முடியாது. எனவே நாம் அனைவரும் இந்துத்துவாப்பட்ட பாசிசத்தை வீழ்த்த வேண்டும். வேரோடும் வேரடி மண்ணோடும் அதை நாம் வீழ்த்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒன்றுபட்டு போராடுவோம். நம்முடைய நம்முடைய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையிலிருந்து மீட்பதற்கு தொடர்ந்து குரல் கொடுப்போம். அனைவரும் ஒன்றிணைந்து போராடுவோம் போராடுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு ஆம் ஆத்மி நடத்தக்கூடிய இந்த போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில குழுவின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.